Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, தினம் தினம் புது புது குழப்பங்கள், அதனால் ஏற்படும் புதிய புதிய எண்ணங்கள் என்று உன்னை ஈர்த்து உன் இதயத்தை தடுமாற வலிக்கிறது. அதனால் நீ செல்லும் வழியில் உன்னை தடங்கல்கள் உண்டாக்கின்றது. இவைகள் எல்லாம் உன்னை மாற்றத்தான். அதை தெளிவாக புரிந்து கொள். ஒரு பாதையில் எப்பொழுதும் போல் சாதாரணமாக நடந்து கொண்டு இருந்தால் எந்த மாற்றமும் எந்த முன்னேற்றமும் எந்த வளர்ச்சியும் இருக்க முடியும். அதே பாதையில் ஒரு பாறாங்கல்லோ அல்லது ஒரு பள்ளமோ இருப்பதுதான் ஏதாவது எப்படி விழுந்து எழுவது எப்படி என்று கற்றுக்கொள்ள முடியும். அதன் மூலம் உடல் பலப்படும், மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றும், புதிய புதிய வழிகளை கண்டறிய முடியும் என்று பல வளர்ச்சிகள் நிகழும். இது உண்மைதானே? இதனால் தான் உனக்கு இப்படியெல்லாம் நடப்பது நல்லதுதான் என்று உன் சாயப்பா கூறுகிறேன். எது ஒரு விஷயம் உன் முன்னால் நடந்தாலும் அதை விட்டு ஓரமாக ஒதுங்கி நிற்க நினைக்காதே. அதை எதிர்கொள்ள நினை. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன் சாய் துரத்தி கொண்டு தான் வரும். நீ எப்படி ஓட நினைத்தாலும் முடங்கி அமர்ந்து அழுதாலும் சரி, அந்த ஒரு செயல் உன்னிடம்தான் இருக்கும். அதனால் வரும் அனைத்தையும் ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதில் தாண்டி வருவதுதான் உண்மையான வாழ்வின் சாராம்சம் அமைந்து உள்ளது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ பாதி அளவு தாண்டி விட்டாய். நம்பிக்கை, அன்பு, விசுவாசம், பக்தி, பொறுமை என்று எல்லாவற்றையும் வென்ற நீ பாதி கடலின் சம அளவை இன்று இருக்கின்றாய். ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். நீ யாரையும் இலக்காரமாக ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. என்றுமே நீ அடுத்தவருக்கு எளிதாக பழகக்கூடிய மனிதராகவும், உன்னிடம் வந்து உதவி கேட்டு உதவி என்று கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய மனம் படைத்தவராகவும் நீ இருக்கும் பொழுதுதான் அப்பாவின் பார்வை உன்னை விட்டு அகலாமல் இருக்கும். புரிந்துவிட்டது என்று நான் நினைக்கின்றேன். கவலைப்படாதே, இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.